முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க வளர்ச்சி அடைந்திருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சீரான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துல இன்னைக்கு இருக்க சூழல் அப்படின்றது முற்றிலுமா மாறி இருக்கு. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த திருச்சி மாவட்டம் என்பது வேறு, இப்போது இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் என்பது வேறு அப்படின்றத மக்கள் நேரடியா அறியும் வண்ணம் இன்னைக்கு மாற்றங்கள், வளர்ச்சி பணிகள் அங்க மேற்கொள்ளப்பட்டிருக்கு. சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருச்சி மாவட்டத்திற்கு பயணிச்சு பல்வேறு வளர்ச்சி பணிகளை மக்களுக்காக கொடுத்திருந்தாங்க. அதுல பல்வேறு வளர்ச்சி பணிகள்ல முக்கியமான வளர்ச்சி பணிகள் பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறோம். பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரில் அமைந்திருக்கக்கூடிய கனரக வாகன முனையம். அதாவது திருச்சியில பார்த்தோம் அப்படின்னா நிறைய கனரக வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருப்பதன் காரணமா, இப்ப காந்தி மார்க்கெட் இந்த மாதிரியான இடங்கள்ல நிறுத்தப்பட்டிருப்பதன் காரணமா ஏற்படக்கூடிய வாகன நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் திருச்சி பஞ்சப்பூர்ல பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரிலான கனரக வாகன முனையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 38 ஏக்கர் பரப்பளவுல 240க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் அங்கு நிறுத்த முடியும். கனரக வாகன ஓட்டுநர்களுக்கான பல்வேறு அம்சங்கள் அந்த முனையத்துல இடம்பெற்றிருக்கு. அவர்களுக்கான ஓய்வறைகள், கழிப்பிடங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முற்றிலும் கண்காணிப்பு கேமராக்களுடன் கூடிய ஒரு இடம், இப்படி பல்வேறு வசதிகள் அந்த அண்ணா கனரக வாகன முனையத்துல இடம்பெற்றிருக்கு. 129 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டுல இப்படி ஒரு மகத்தான விஷயத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சிருந்தாங்க. அந்த இடம், அந்த சூழல் எப்படி இருக்கு பார்க்கலாம். இப்படி பேரறிஞர் அண்ணாவினுடைய சிலை முகப்பில் இருக்க பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரிலான கனரக வாகன முனையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அதற்கு அருகிலேயே தந்தை பெரியார் அவர்களின் பெயரிலான ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடியும் தமிழ்நாடு முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன தேவை மக்களுக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்தா இவர்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் உயரும். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு தேவையானதை ஒருங்கிணைத்து ஓரிடத்துல கொடுப்பது, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரிகள் அவர்கள் அந்த இடத்தில் வந்து அதாவது விவசாயிகள், வியாபாரிகள் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த ஒரு காய்கறி அங்காடியையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டி வச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு வளர்ச்சி பணிகள் திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு, பார்க்கலாம்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திருச்சி மாநகருக்கு ஒரே தடவையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு அன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில் அனுமதி அளித்தார்கள். 123 கோடி அளவில் ட்ரக் டெர்மினலும், 230 கோடி அளவில் அங்கே நம்முடைய வெஜிடபிள் மார்க்கெட் அதனுடைய காய்கறி மொத்த விற்பனை சில்லறை விற்பனை அங்காடிகள் தருவதற்காக, அதே போல் நம்முடைய கோரையாறிலிருந்து பேருந்து நிலையம் வரையில் கோரையாறு கரையில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்காக அந்த அனுமதியும் தந்தார்கள். எனவே அப்படி அனுமதி மாண்பு தமிழக முதல்வர் அனைத்து அனுமதியும் தந்து அதற்கான நிதியும் தந்து அவரே வந்து அடிக்கல் நாட்டிய பகுதி. இப்போது இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட 38.05 ஏக்கர் அளவில் இருக்கிறது. டோட்டல் பஸ் ஸ்பேஸ் 401 பேர் இருக்குது. மப்சல் 124, சிட்டி பஸ் 56 என்ற அளவிலும் டோட்டல் கடைகள் இருக்கிறது 78 கடைகள் இருக்கிறது. ஆட்டோ பார்க்கிங் 100 ஆட்டோ பார்க்கிங் இருக்கிறது. டூ வீலர் வந்து 1923 டூ வீலர்ஸ் நிற்கலாம். ஃபோர் வீலர் வந்து 212 ஃபோர் வீலர் நிற்கலாம். அதே போல் யூரினல்ஸ் 165 இடம் இருக்கிறது. 103 டாய்லெட் இருக்கிறது. பாத்ரூம் 4 இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து யூரினல்ஸ் 8 நம்பரும் டாய்லெட் 4 நம்பரும் இருக்கிறது. ட்ரிங்கிங் வாட்டர் 18 பாயிண்டில் 144 பைப் ட்ரிங்கிங் வாட்டர் இருக்கிறது. மாதிரி 704 டன் கெப்பாசிட்டி உள்ள ஏர் கண்டிஷன் வந்து இடையில நம்முடைய தமிழ்நாட்டில் ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட ஒரே பஸ் நிலையம் கலைஞர் பேரில் அமைந்திருக்கிற பஸ் முனையம் இதுதான். பேரறிஞர் அண்ணா பேரில் அமைக்கப்பட்டிருக்கிற ட்ரக் டெர்மினல் அது 38.10 ஏக்கரா. பில்டப் ஏரியா வந்து 2.76 ஏக்கரா. ப்ராஜெக்ட் காஸ்ட் 128.94 கோடி. ட்ரக் பார்க்கிங் வந்து 246, சென்ட்ரல் பார்க்கிங் 148, டூ வீலர் 102 நிற்கலாம், ஃபோர் வீலர் 46 நிற்கலாம். மார்க்கெட்டு தந்தை பெரியார் அவர் பேரில் அமைக்கப்பட்டிருக்கிற மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனையுடைய காய்கறி அங்காடியினுடைய இது வந்து 22.10 ஏக்கரா, 22 பில்டப் ஏரியா 11.68 built up area. கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் காஸ்ட் 236 கோடி. ஹோல்சேல்ஸ் அண்ட் ரீட்டைல் ஷாப்ஸ் 872 ஷாப்ஸ் இருக்குது. Wholesale and grain sales shops தானியம் விற்கிறது 149 இடமும் இருக்கிறது. டெய்லி ரெண்டல் ஷாப்ஸ் 850 ஷாப்ஸ் இருக்கிறது. மண்டி ஓப்பன் ஸ்பேஸில் 37,200 ஸ்கொயர் ஃபீட் அளவில் மண்டி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கிறது. ரெஸ்டாரண்ட்டு 7,203 ஸ்கொயர் ஃபீட்டில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. 150 சீட்டு கெப்பாசிட்டி உள்ளது. பார்க்கிங் 1402 நம்பர் நிற்கலாம். ட்ரக் பார்க்கிங் 102, அதே மாதிரி கார் பார்க்கிங் 200, பைக் பார்க்கிங் 1100 என்ற அளவில் டோட்டல் ஷாப்ஸ் 1649 பெரியார் கொடுத்துருக்கான்.
Integrated வெஜிடபிள் மார்க்கெட் நம்ம பஞ்சப்பூரில் அமையப்பெற்ற இந்த இன்டெகிரேட்டட் வெஜிடபிள் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து 22 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு வெஜிடபிள் மார்க்கெட். அதில் ஒரு 11 ஏக்கர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டுமே வந்து நடைபெறவிருக்கிறது. ஸோ இதில் கிட்டத்தட்ட 236 கோடி மதிப்புள்ள இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக இந்த ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா அது 872 ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஷாப்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து lower ground floor, ground floor and first floor அப்படிங்கிற கேட்டகரிஸில் வந்து இந்த ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ஷாப்ஸ் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும். இது இல்லாமல் நம்ம கிரெயின்ஸ் மார்க்கெட் அப்படிங்கிறதுனால கிரெயின்ஸ் கூடிய ஷாப்ஸ் வந்து ஒரு 149 கிரெயின்ஸ் ஷாப்ஸ் வந்து இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டுக்குள்ளே வரவிருக்கிறது. இது இல்லாமல் டெய்லி ரெண்டல் ஷாப்ஸ், தரக்கடை அப்படின்னு சொல்லுவோம். அந்த டெய்லி ரெண்டல் ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மார்க்கெட்டில் 850 ஷாப்ஸ் வந்து வரவிருக்கிறது. இது வந்து ஓப்பன் ஸ்பேஸில் அமைய இருக்கக்கூடிய இந்த ஷாப்ஸு. இது இல்லாமல் நம்ம மண்டி சொல்லுவோம். ஸோ மண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் கிட்டத்தட்ட 37,200 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த மண்டி வந்து அமையப்பெறவிருக்கிறது. அது இல்லாமல் வந்து ரெஸ்டாரண்ட்டு உள்ளேயே வந்து ரெஸ்டாரண்ட்டு, அந்த ட்ரக்கு பார்க் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், அதாவது ஃபோர் வீலர்ஸ் வந்து அந்த ட்ரக்ஸ் வந்து வெஜிடபிள்ஸை கிரெயின்ஸை அன்லோட் பண்ணுறதுக்கு டெம்பரவரி பார்க்கிங் உள்ளே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், ஃபோர் வீலர் அவங்களுடைய ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய காராக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய டூ வீலராக இருக்கட்டும், ஸோ அதை வந்து பார்க் பண்ணுறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பைக் பார்க்கிங் மட்டும் 1100 பைக் பார்க்கிங்கும், கார் பார்க்கிங் வந்து ஒரு 200 நம்பர்ஸ் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சப்பூரில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய ட்ரக் டெர்மினல் வந்து கிட்டத்தட்ட 128 கோடி ரூபாய் மதிப்பில் அது கட்டப்பட்டிருக்கிறது. நமக்கு ஓவரால் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 38 ஏக்கரில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் 2.7 ஏக்கர்ஸில் நம்ம கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து லாரிஸ் அண்ட் 2 ஆக்சிலாக இருக்கட்டும், 4 axle and 6 axle lorries வந்து ஒரே சமயத்தில் 246 லாரிஸ் வந்து அங்கே நம்மளால் பார்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த லாரியிலேருந்து வரக்கூடிய அந்த டிரைவர்ஸ் அண்ட் கிளீனர்ஸ் அவர்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக அந்த டார்மெட்ரி ஸ்டேயிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ட்ரக் டெர்மினல் உள்ளாரே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் ஒரு 230 பெட்ஸ் வந்து அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் தங்குவதற்காக. அது இல்லாமல் கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ், அவர்கள் தங்குபவர்களுக்கு உணவு அருந்துவதற்காக கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரக் பார்க்கிங் இல்லாமல் ஜென்ரல் பார்க்கிங், அதாவது வரக்கூடிய அந்த ஷாப்ஸ் இருக்கும், ஒரு 79 ஷாப்ஸ் வந்து நம்ம இந்த ட்ரக் டெர்மினலில் இருக்குது. அதில் கஸ்டமர்ஸ் வரக்கூடியவங்களுடைய vehicle parking, 2 wheeler parking and 4 wheeler parkings வந்து அதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த டாய்லெட்ஸ் வந்து for toilets blocks as well as drinking water facilities, இது எல்லாமே வந்து ட்ரக் டெர்மினலில் வரக்கூடியவர்களுக்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அமைத்து கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
திருச்சி மாநகராட்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 38 ஏக்கரிலே 390 கோடி செலவிலே கட்டப்பட்டு நம்முடைய தமிழக முதல் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகின்ற தமிழக முதல்வர் அவர்களுடைய திருக்கரங்களால் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சி துறை அமைச்சர் மூலமாக திறந்து வைக்கப்பட்டது. அந்த திறந்து வைக்கப்பட்ட அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆசியாவிலே ஒரு சிறந்த பஸ் ஸ்டாண்டாக எல்லோரும் பாராட்டத்தக்கக்கூடிய வகையில் ஒரு திருச்சி தமிழகத்துடைய மையப்பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து பேருந்துகளும் இந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறது திருச்சி மாநகராட்சி, திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. அந்த வகையிலே மக்களுக்கு ஒரு குளிர்சாதன வசதியுடன் உள்ள பேருந்து நிலையமாக தமிழகத்தில் அமைந்திருப்பது வியப்புக்குரிய ஒரு செய்தியாக மக்களெல்லாம் இன்னும் அந்த பேருந்து நிலையம் துவங்கப்படுகிற நேரத்தில் மக்கள்லாம் சென்று பார்த்து வியக்கின்ற வண்ணமாக அமைந்திருக்கின்றது இந்த பேருந்து நிலையம். அதேபோல் பக்கத்திலே சென்னையிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போகின்ற லாரி ஓட்டுநர்கள் தங்குவதற்காக தமிழகத்திலே 38 ஏக்கரிலே ஒரு லாரி நிறுத்த இடத்தையும் அது 128 கோடி செலவிலே அமைத்து தந்திருக்கின்றார்கள். அதையும் தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதிலையும் கிட்டத்தட்ட 120 பேர் ஓய்வெடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை அண்ணா டிராக்டர் மில் என்ற லாரி நிறுத்தமிடத்திற்கு அண்ணா பெயரையும், நம்முடைய கலைஞர் பேருந்து முனையம் என்று பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பெயரையும், அதே போல் நம்முடைய மார்க்கெட் என்பது காந்தி மார்க்கெட் என்பது திருச்சி மாநகரத்திலே அன்றைக்கு நகராட்சியாக இருந்த பொழுது கிட்டத்தட்ட 1970-75 வருடங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்ட மார்க்கெட் 4 ஏக்கரிலே அங்கே ஒரு நெரிசலான பகுதியிலே அந்த மார்க்கெட் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் தந்தை பெரியார் பெயரில் ஒரு மார்க்கெட் அமைய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஏக்கரிலே கிட்டத்தட்ட 236 கோடி அளவிலே ஒரு மார்க்கெட் அமைய இருக்கின்றது. அதையும் நம்முடைய தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய தலைவர் அவர்கள் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. திருச்சி மாநகரத்துக்கு மாவட்டத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே நான் திருச்சி நகர்ப்புற மாநகராட்சியினுடைய மேயர் என்ற முறையில் தலைவர் அவர்களுக்கும் நகர்ப்புற வளர்ச்சி துறை அமைச்சர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த தருணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்படி சென்னைக்கு இணையா திருச்சி மாநகரமும் மாறிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. எப்படியெல்லாம் வளர்ச்சி பணிகள் திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது 236 கோடி ரூபாய் மதிப்புல திருச்சி பஞ்சப்பூர்ல தந்தை பெரியார் அவர்களுடைய பெயரினான ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில மாதங்கள்ல இந்த அங்காடி மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கு. இப்படிதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு வீடு அப்படின்ற அந்த ஒரு கனவையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிருக்காங்க. உணவு, உடை, அவர்கள் தங்குமிடம் அப்படின்ற அந்த அடிப்படை தேவைகள்ல வீடு அப்படின்ற விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப கவனம் செலுத்தி விளிம்பு நிலை மக்களுக்கான வீடுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரிலால கலைஞர் கனவு இல்லம் வீடுகள் தேவையானவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு திராவிட மாடல் அரசால வழங்கப்பட்டுட்டு வருது. இப்போ கலைஞரே பெருமை கொள்ளத்தக்க ஒரு திட்டமாக இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்டத்துல கலைஞர் கனவு இல்லத்தினுடைய பயனாளிகள் என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
சீப்லாபுத்தூரில் குடியிருக்கோம் நாங்கள். ஒரு 10 வருஷமாக அந்த வீட்டில் தான் இருக்கோம். ஏற்கனவே நாங்கள் இருந்த வீடு வந்து கீத்து வீடுங்க. ரொம்ப ஒழுகுனதுனால ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து எங்களுக்கு வீடு கொடுத்தாரு. 100 நாள் வேலை மூலியமாக சொன்னாங்க சார். அதனால் எல்லாம் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு முதலமைச்சர் மூலியமாக வீடு கொடுக்குறாங்கன்னு சொல்லவும் அவங்க மூலியமாகவும் கொடுத்து அப்புறம் வாங்கிட்டு கட்டி இருக்கோம் சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். ரொம்ப நாள் கனவு இருந்தது சார். வீடு கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றிங்க சார். அவங்க மூலியமாக அங்கே மன்ற தலைவர் கொடுத்தாருங்க, அவருக்கும் ஒரு நன்றி.
அவங்க முன்னாடி கீத்து வீட்டில் இருந்தாங்க. அரசாங்கத்து மூலியமாக முதலமைச்சர் அறிவித்த திட்டத்தின்படி கலைஞர் கனவு இல்லம் வந்து ஒதுக்கி கொடுத்தாங்க. ரொம்ப நாளாக இருந்துச்சு அவங்களுக்கு ஒரு மெத்த வீட்டில் இருக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அது இது மூலியமாக நிறைவேறினதில் ரொம்ப சந்தோஷங்க. ஊராட்சி மன்ற தலைவர் மூலியமாக இந்த திட்டம் இருந்தது தெரிய வந்துச்சுங்க. அவங்கள பார்த்தாங்க, சில ஆவணங்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு போய் 100 நாள் வேலை வாய்ப்பு இந்த அட்டை, இடத்தோட பத்திரம் எல்லாம் இது பண்ணி டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேலு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட 360 சதுரடி பக்கம் கட்டியிருக்காங்க. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சனு, ஒரு டாய்லெட் பாத்ரூமு. நல்லா இருக்குங்க. ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இதே இடத்துல தான் அந்த குடிசை வீடு இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப நன்றிங்க இது இந்த வீட்டை கட்டி கொடுத்ததுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் நன்றி.
திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தொட்டியம் தாலுக்கா முனியூர் கிராமம். ஒரு 6-7 வருஷமாக குடிசை வீட்டில் தான் குடியிருந்தோம். குடிசை வீட்டில் குடியிருந்து குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் வெளில போயிட்டு போயிட்டு வரும்போது கிராம சபை கூட்டத்துக்கு சொல்லுவாங்க, போய் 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 பார்ப்பேன். இந்த வீடு கவர்மெண்ட் வீடு, கலைஞர் கனவு இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மனு எழுதி வச்சுட்டு வந்தேன். கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு வீடு செஞ்சுக்கிறீங்களாப்பா அப்படின்ட்டு. சரின்னு செஞ்சோம். செஞ்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் இந்த மழை வெயிலுக்கு எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் நீட்டாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்குது. ஒரு மழை வந்துச்சுன்னா ஒழுகும், கூரை வீட்டில் எப்படியா இருந்தாலும் விழுகும். இது ஒரு பிரச்சனை இல்லாத நம்ம பாட்டு சேஃப்டியாக இருக்கலாம். ஒரு கரண்ட் போச்சுன்னா கூட சரி அவங்க பாட்டு தூங்கிட்டு இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக நம்ம பாட்டு பயம் இல்லாமல் இருப்பேன் குழந்தைங்க இருக்கிறேன்ட்டு. அதில் இருந்துச்சுன்னா ஒரு கரண்ட் இல்லை, ஒரு மழை டைமில் கரண்ட் இல்லைன்னா ஒரு பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருந்தோம்னா பயந்துகிட்டே இருப்பேன். இதில் இருக்கிறனால கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கேன். இல்லை நடுத்தர மக்கள் அதை விட கீழே இருக்க எங்களுக்கு கவர்மெண்ட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது. ஒரு கிச்சனும் ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு, அதே மாதிரி கீழே இருந்து பில்லர் போட்டு பண்ணியிருக்கேன். கூரை வீட்டில் அது இப்போ ஒரு 10க்கு 20 ரூம் தான் புழங்கிட்டு இருந்தோம். 10க்கு 10 பெட்ரூமே இருக்குது. 18க்கு 10 ஹால் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல என்ன இருக்கீங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஆதாரம் கேட்டாங்க, கொடுத்துருக்கேன். இடத்தோட ஒரிஜினலோட உங்களுக்கு தான் இடம், உங்களோட இடமாங்கிறது அப்ரூவ்டான பொருள்லாம் கேட்டாங்க, கொடுத்துருந்தேன். 5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு வீட்டை கட்டணும் வீட்டை கட்டணுன்ட்டு முடியல. இந்த டைமில் தான் பண்ண முடிஞ்சது. இந்த வீட்டை கொடுத்ததுக்கு கலைஞர் கனவு இல்லத்தோட முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர், கிளர்க்கு, உறுப்பினர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கலைஞர் கனவு இல்லம். கனவு இல்லம் என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் சொல்லும் பொழுதெல்லாம் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்று சொல்லுவார்கள் கிராமத்தில். அதுபோல ஒவ்வொரு மனிதனுடைய கனவுகள், நாம் எப்பொழுது விளிம்பு நிலை மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் நமக்கு ஒரு வீடு கிடைக்காதா, வீடு கட்டுவோமா என்று ஏங்கி இருந்தவர்களுக்கு இந்த கலைஞரின் கனவு திட்டம் மிகப்பெரிய நனவு திட்டமாகி ஒவ்வொரு குடிமகனையும் ஒவ்வொரு தாய்மார்களையும் மிக சந்தோஷமடைய மகிழ்ச்சியடைய செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அவர்கள் வாயிலாக அந்த வீடு அடைந்தவுடன் அவர்களுடைய வாழ்க்கையில் பெற்ற கஷ்டங்களை எல்லாம் மறந்து நமக்கு ஒரு வீடு கிடைத்து விட்டதே, அதில் தமிழக முதல்வர் அளித்திருக்கிறார் கலைஞர் பெயரில் என்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞரால் தான் தாய்க்குலங்கள் எல்லாம் முன்னேறுவதற்கு அவர்கள் சுய உதவி குழுக்களை உருவாக்கினார்கள். அந்த சுய உதவி குழுக்களுடைய உதவியோடு அவருடைய பொருளாதார மேம்பாடு, அதே போல் நமது தாய்மார்களுக்கு மகளிர் உரிமை தொகையின் மூலம் கிடைக்கின்ற வருமானம், அதே போல் பள்ளி கல்விகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அளிக்கக்கூடிய 1000 ரூபாய் நிதி உதவி, அதே போல் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதத்தில் ரூபாய் அவர்கள் காலை உணவு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நலத்திட்டங்களை பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த கலைஞரின் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதாவது ஒரு உதவியை கண்டிப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள், அதை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதைவிட ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை எந்த மாநிலத்திலும் எந்த முதல்வரும் கொடுக்க முடியாது என்பதற்கு நமது திராவிட மாடல் நாயகன் மக்கள் முதல்வரின் இந்த ஆட்சியே சாட்சி. அதே போல் எங்கள் பகுதி விவசாய பெருங்குடி மக்கள் அதிகமாக இருக்கின்ற, குறிப்பாக எல்லோருமே விவசாயிகளாக, காவிரி பாசன விவசாயிகளாக, கிணற்று பாசன விவசாயிகளாக இருக்கின்றார்கள். கிணற்று பாசன விவசாயிகள் அனைவருக்கும் இன்றைக்கு இலவச மின்சார திட்டத்தை உருவாக்கி தொடர்ந்து கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் கொடுக்க முடியாத மின்சார இணைப்பை இந்த 4 ஆண்டுகளில் இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அதே போல் இடுபொருட்கள், விவசாய விதைப்பொருட்கள் முதற்கொண்டு இடுபொருட்கள் உரம் முதற்கொண்டு மானிய விலையில் கொடுக்கின்றார்கள். அதே போல் நகைக்கடனை எல்லாம் அசல் வட்டியை தள்ளுபடி செய்துவிட்டு அசலோடு திருப்பி கொள்கின்ற திட்டங்கள், கிராம கூட்டுறவு வங்கியில் வங்கி கணக்கில் அவர்களுக்கு கடன் உதவிகள், இது போன்ற ஏராளமான திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி கடலில் இருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட மாடல் ஆட்சி அரியணை ஏற்றதிலிருந்து தொடர்ந்து இயற்கையும் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. மழை பெய்து இந்த பகுதியில் விவசாயம் எல்லாம் செழித்து வருகிறது. நெல் கொள்முதல் நிலையங்களெல்லாம் அமைத்து இந்த நெல் பயிரிடும் விவசாயிகள் ஒரு வியாபாரிகளிடம் செல்லும் பொழுது அதில் மிகப்பெரிய ஒரு இழப்பையெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நெல் கொள்முதல் நிலையத்தின் காரணமாக அவர்களுக்கு நெல்லில் கிடைக்கக்கூடிய வருமானம் மிக அதிக பெரும்பான்மையாக கிடைக்கின்றது. அதே போல் வாழை, வெற்றிலை இதற்கெல்லாம் இன்றைக்கு நிறைய உதவி திட்டங்களை வழங்கி இருக்கின்றார்கள். ஏழை எளிய விவசாயிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் இயற்கையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இயற்கை விவசாயிகள். ஆனால் இந்த விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிக்கையை உருவாக்கி இன்றைக்கு விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட்டை உருவாக்கி அதற்கு நிதியை ஒதுக்கி இன்றைக்கு நஞ்சை நிலங்களாக இருந்தாலும் சரி, புஞ்சை நிலங்களாக இருந்தாலும் சரி, அதில் பயிர்களுக்கு நிறைய மானியங்களை எல்லாம் அளித்து இன்றைக்கு ஊக்குவித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் விளைபொருட்களுக்கு என்று தனி மார்க்கெட்டிங் ஒன்றை உருவாக்கி அதன் வாயிலாக இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற காலகட்டம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறது என்பதை இந்த வாய்ப்பின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கிராம பகுதியில் அதிக குடிசைகள் இருக்கின்றது. அந்த குடிசைகளை மேம்படுத்தி அனைவருக்கும் தமிழகம் முழுவதும் குடிசை இல்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று நம்ம தமிழக முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களது ஊராட்சி ஒன்றியத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 500க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளை ஒரு வீட்டுக்கு 3,50,000 என்ற வீதத்தில் சிறப்பாக கட்டி, அதுவும் உடனடியாக கேட்டவங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் உடனடியாக ஆய்வு செய்து நல்ல முறையில் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டுமே 325 வீடுகள் இந்த முசிறி ஊராட்சி ஒன்றியத்திற்கு வழங்கியிருக்கிறார். மேலும் மேலும் கேட்பதெல்லாம் கொடுக்கின்ற இந்த அரசாக இருக்கின்றது. அவர்களுக்கு இன்னும் எங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்னும் பல வீடுகளை கட்டி கொடுத்து எங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிசை இல்லாத ஊராட்சி ஒன்றியமாக இருக்கும். அதே போல தான் தலைவர் எண்ணம் போல தமிழ்நாடு முழுக்கும் இன்னும் 2-3 ஆண்டுகளில் குடிசையே இல்லை என்ற நிலையை உருவாக்குற வகையிலே தலைவர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையும் மேம்படுத்த வேண்டும் என்று தலைவர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல் உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் விவசாயிகள் பயன்படுகின்ற வகையில் சாலைகள், அதாவது இணைப்பு சாலைகள், ஒவ்வொரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்கிறது மெயின் சாலை இல்லாமல் குறுக்கு சாலைகள், அதையெல்லாம் இன்றைக்கு தார் சாலையாக முதலமைச்சர் சாலை திட்டம், அந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் களங்கள் அமைத்து அவருடைய உழவடை செய்த பொருட்களை அதில் உணர்த்தி சந்தைக்கு எடுத்து செல்கின்ற வகையில் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பல திட்டங்கள் தொடர்ந்து நல்ல திட்டங்களாக இருக்கின்றது. மக்களும் வரவேற்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தெரிவிக்கிறார்கள். தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இப்படி திருச்சி மாவட்டம் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியில மாறி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நகரம் அப்படின்றத தாண்டி அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. இதனை மாவட்ட நிர்வாகம் ரொம்ப சரியா செயல்படுத்தி இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே இன்னமும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.